தலைமை இல்லாமல் தவிக்கும் பாஜக. பாஜகவோட நிலைமை பாருங்கள். ஒரு அகில இந்திய கட்சி, annamalai போனார், நாலு மாதம் போனால் என்ன, துணைத் தலைவர் வந்து தலைவர் பொறுப்பை ஒரு பொறுப்பு வகிப்பார், ஒரே வரியில் முடிஞ்சு போச்சு. இல்லை வந்துக்கிட்டு செயலாளர் யாரோ பொதுச் செயலாளர் யாரோ அவர் தலைவர் பகுதியை வந்து பொறுப்பு வகிப்பார், முடிஞ்சு போச்சு. இதுதான் எல்லா கட்சியிலையும் நடக்குது, இதுதான் எல்லா துறையிலையும் நடக்குது. நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா எஸ்பி போனாருன்னா டிஎஸ்பி will take incharge மாதிரி, டிஜிபி போனால் அடிஷ்னல் டிஜிபி will take இன்சார்ஜும்பாங்க, collector போனால் அந்த அடுத்த அசிஸ்டன்ட் கலெக்டரோ டெபுட்டி கலெக்டரோ அவங்க தான் வந்து இன்சார்ஜும்பாங்க. இதில் என்ன இருக்குது? ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஜக மட்டும் நாலு மாதம் போனால் ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்தி அதுக்கு ஒரு ஆறு பேர் கொண்ட கமிட்டி வச்சு அதுக்கு ஒரு ஹெச் ராஜாவை கொண்டாந்து இதில் போட்டு ஹெச் ராஜாவை கொண்டாந்துக்கிட்டு அவருக்கு கீழே கீழே இருக்கிற ஆறு பேரும் ஒத்துழைப்பு கொடுக்காம அங்கேருந்து ஒரு annamalai அங்கேருந்து இது பண்ணி அறிக்கை விடுறாரு, ஹெச் ராஜாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கட்சியாக அது இப்படியா நடத்துறது? எந்த கட்சியாச்சும் இந்த நிலைமையில் இருக்கா? நீங்கள்லாம் ஏன் உருப்படாமல் இருக்கீங்கிறத பாஜக புரிஞ்சுக்கிறீங்களா? சரி, தமிழ்நாட்டுக்கு தான் தலைமை இல்லை, ஆறு பேர் கொண்ட குழு. அகில இந்திய பாஜக தலைவர் என்னாச்சு? நேட்டா வந்து மந்திரி ஆகிட்டார். அகில இந்திய பாஜகவில் தலைவரே இல்லை. எப்படா எலெக்ஷன் வைப்போம்னா டிசம்பர் கழிச்சு தானா. தலைவரே இல்லாத ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருக்குன்னா ஒரு கட்சியின் நிர்வாகம் இப்போ யார் தலைவர்? தலைவர் எடுக்கக்கூடிய, தலைவர் இது பண்ணக்கூடிய முடிவுகளை யார் எடுத்துக்கிட்டு இருக்கா? பாஜகவில் சொல்ல சொல்லுங்கள். ஒரு நிர்வாகமே, ஒரு கட்சி நிர்வாகத்தையே இந்த லட்சத்தில் நடந்து நடத்துனீங்கன்னா நாட்டின் நிர்வாகத்தை நீங்கள் எப்படி நல்லா நடத்த முடியும்? எந்த கட்சியிலும் இந்த இவ்வளோ மோசமான நிலைமை இல்லையா? காங்கிரஸில் கூட ரா ராகுல் காந்தி முடியாதுன்னாரு, வரமாட்டேன்னாரு, உடனே தூக்கி கார்கில்ங்கிறவரை தலைவராக போட்டாங்க. அதுக்கு ஒரு ஏழு பேர் கொண்ட குழு போடலை, இல்லை ஆளே போடாமல் விடலை. அதனால் பாரதிய ஜனதா கட்சி திருந்துங்க, கட்சியை முதல்ல ஒழுங்காக நடத்துங்க, அப்போ தான் நாட்டை நீங்கள் நடத்த முடியும். எப் எல்லாமே மோசமாக இருக்குது முதல்ல. அதாவது விமர்சனங்களை வந்து தாங்கக்கூடியது தான் ஒரு கட்சி. stalin எவ்வளவு விமர்சனம் பண்ணுறோம், அமைதியாக இருக்காங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்னபூரணி ஹோட்டல்காரர் வந்து பேசுனா என்ன பேசக்கூடாது அவங்களுக்கு? இது பாஜக உள்ள மிகப்பெரிய மோசமான விஷயம் என்னன்னா, யாராச்சும் ஒருத்தர் சொன்னால் இவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட தப்பை நியாயப்படுத்துறதுக்கு ஐடி டீம் வச்சுக்கிட்டு அவர் மேலே திட்டுறது. அன்னபூரணி இவரை போட்டுக்கிட்டு அதிக விலைக்கு விற்கிறார், கலப்படம் விற்கிறார். இப்படியா ஒரு மனுஷன் ஒரு கருத்து சொன்ன அப்போ திருந்தவே மாட்டேங்கிறா பாஜக. அதை ஜிஎஸ்டி குறை சொன்னாங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுங்கள். சிங்கப்பூர்லெல்லாம் ஜிஎஸ்டி பத்து ஒம்பது பர்சன்ட் தான். எந்த நாட்டிலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராடக்ட்டு ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி ஜிஎஸ்டி இல்லை.
இங்கே மட்டும் வச்சுக்கிறீங்க, நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க, அஞ்சு பர்சன்ட் வாங்கினாலே போதும் உங்களுக்கு, ஏன்னா ஜனத்தொகை அதிகம். ரெண்டாவது, பாஜக வெறும் வரியை நம்பி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஆட்சி செய்வதற்கே தகுதி இல்லை. வரியை நம்பி மட்டும் ஒரு அரசாங்கம் ஆட்சி நடத்தக்கூடாது. உற்பத்தியை பெருக்குங்க, ஏற்றுமதியை அதிகம் செய்யுங்க, அதில் வரக்கூடிய வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அருமையாக ஆட்சி நடத்தலாம். மக்கள்கிட்ட வரி போடுறது ஒன்றை தவிர உங்களுக்கு வருமானம் இல்லை. அப்போ உங்களுக்கு நிர்வாகம் தெரியலை, ஆட்சி செய்ய தெரியலை. விமர்சனங்களை சொன்னால் அதில் தப்பு இருந்தால் உங்கள் பக்கம் அதை திருத்திக்கோங்க. நாங்கள்லாம் அதை தான் சொல்கிறோம். மினிமம் பேலன்ஸ் எல்லாம் அவ்வளோ கத்திருக்கோம், கவலைப்படுறீங்களா? எவன் சொன்னானா அவனை அட்டாக் பண்ணுறது. இதுக்கு ஒரு குரூப் இருக்குங்க. இது தமிழ்நாட்டில் இந்த வானதி சீனிவாசன் இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் ஞானம்ங்கிறதே வராதா? பேசுகிறவனே இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் பாஜக வளராது. உங்களோடலாம் கூட்டணி சேரணுங்கிற எண்ணமே போயிடுச்சு நீங்கள் நடத்தக்கூடியதில். அதனால் கூடிய சீக்கிரம் பாஜகவுக்கு மூடு விழா பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும் தமிழ்நாட்டில். நீங்கள் annamalai annamalai வானத்திலேருந்து குதிச்சுட்டார், அவர் வந்து என்னத்தை பெருசாக பண்ணிடுவார். annamalai யை தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமே அவர்கிட்ட என்ன ஸ்டஃப்னு. திருச்சி சூர்யா வாழ இது பண்ணி கழுவி கழுவி ஊற்றுறாரு. ஒன்றையும் கேட்கும்போது திருச்சி சூர்யா சொல்கிறார், மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் இதெல்லாம் annamalai பேசும்போது என்ன வேணாலும் என்ன பிஸ்னஸ்ஸு தப்பான பிஸ்னஸ் பண்ணுங்க பண்ணு, ஆனால் கட்சிக்கு இருபது பர்சன்ட் செலவு பண்ணு, மாட்டிக்காத அப்படின்னு annamalai யே பேசுனதாக வந்து சொல்கிறாரு, வீடியோவில் போடுறாரு. அப்போ annamalai எப்படிப்பட்ட தரத்துடன் இருந்திருக்கிறாருங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. பாஜக போகும் போக்கு சரியில்லை. சில விஷயங்களுக்கு உங்களை ஆதரிக்கிறோம், வெளிநாட்டு சம்பந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. ஆனால் உள்நாட்டில் நீங்கள் செய்யும் அத்தனையும் முட்டாள்தனம். ஒரு தலைவரையே இன்னும் நியமிக்கக்கூட தகுதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு க கட்சியாக பாஜக இருப்பதை நினைத்து வெட்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழில் விஜய் மாநாடுன்னு போட்டார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மகனாக வருகிறேங்கிறார். அவரே இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. மக்கள் மக்களுக்கு தெரியாதா தமிழ் மகனாக வருகிறேன் அப்படிங்கிறார். தமிழ் மகனாக வர்றது சரி, நீங்கள் இப்போ பின்னாடி யார் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க? அவர்களெல்லாம் தமிழ் மகன்களா? திமுக பின்னாடி போயிட்டு இருக்கீங்க, ஈரோடு பின்னா பெ பெரியாருக்கு போய் மாலை போடுறீங்க. அப்புறம் உங்களை எப்படி தமிழ் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியும்? எம்ஜிஆரை பார்த்த மலையாளின்னாரு கருணாநிதி. அப்போ தான் இந்த வேஷமே கலைஞ்சது. என்னடா மலையாளிங்கிறாருன்னு ஒன்று குழந்தைவேல் அப்படிங்கிற மந்திரி என்ன பண்ணார், யார் மலையாளி யார் தமிழன்னு வந்து சில இதெல்லாம் எடுத்து விட்டார். அப்போ தான் தெரிஞ்சது கருணாநிதியே தமிழன்லன்னு இந்தியா பூரா தெரிஞ்சு போச்சு. அப்போ அப்படிப்பட்ட கருணாநிதியை பின்பற்றி போய் கொண்டிருக்கும் விஜய், நீங்கள் எப்படி தமிழனாக முடியும்? உங்களை தமிழன்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் அரசியல் லட்சணம் தெரியல.
மொதல் ஒரு மாநாடு நீங்கள் நடக்கலை, இப்போ ஒரு மாநாடு வச்சுருக்கீங்க அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. எந்த பைத்தியக்காரனாவது அக்டோபர் மாதம் போய் மாநாடு வைப்பானா? அக்டோபர் அக்டோபர்லேருந்து நவம்பர் வரை தான் ரெயின் சீசன், மழைக்காலம். சென்னையிலும் தமிழ்நாட்டிலும் மழை பெய்கிறதெல்லாம் அக்டோபர் டு நவம்பர் தான். மழை பருவமழை பெய்யக்கூடிய இதில் வந்து மாநாடை வச்சுருக்கிறதுலேருந்தே தெரியுது நீங்களுக்கு அரசியல் அரிச்சோடியே தெரியலை. புரோக்கர் ஒருத்தரை பக்கத்தில் புஷி ஆனந்துங்கிற புரோக்கரை வச்சுக்கிட்டு, நில புரோக்கரை வச்சுக்கிட்டு அரசியலை கேலிக்குத்தாக்கி கொண்டிருக்கிறீர்கள் விஜய் அப்படிங்கிற கருத்தையும் விஜய்க்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த லட்சணத்தில் ராகுல் காந்தி வர்றாராம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் ஆளுங்கெல்லாம். எங்கள் மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வர்றார். ராகுல் காந்தி எப்படி உங்களுக்கு வருவார்? ராகுல் காந்தி தான் stalin உக்கு அடிமையாக இருக்கார். stalin அமெரிக்காவில் போய் சைக்கிள் ஓட்டினா அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டணுங்கிறாரு. அப்போ இவர் stalin இன் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால தானே ராகுல் காந்தி வர்றாருன்னு சொல்கிறீங்க. ராகுல் காந்தி வந்து tamilnadu politics எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. எத்தனை எம்பி அவங்க போடுற கணக்கு அதுதான். இப்போ இவங்க bjp என்ன நினைக்கிறாங்க, stalin உக்கு இருபது ரெண்டு எம்பி இருக்கணும்னு தமிழ்நாடு பாலிடிக்ஸை தூக்கி போட்டாங்கல்ல, நாணயம் வெளியிட்டாங்க. அடுத்தது இது கொடுக்க போகிறாங்க பாரத ரத்னா. அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு தேவை எம்பி கணக்கு. ராகுல் காந்தி இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிற stalin பக்கம்தான் போவார். சில பேர் சொல்கிறாங்க காங்கிரஸ் வந்து க விஜயோட கூட்டணி சேர்ந்துட, நடக்கவே நடக்காது. அவர்களெல்லாம் stalin இன் அடிமைகள். இது இவர் ஏமாந்து போவீர்கள். விஜய் விஜய்க்கு இன்னொன்று சொல்கிறேன், உங்களை பற்றி நல்ல எண்ணம் அவருக்கு கிடையாது ராகுல் காந்திக்கு. நீங்கள் முதல் முதலில் சந்தித்த போதே உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டே உங்களை பற்றி சில வார்த்தைகள் வெளியில் வந்து சொன்னார், அது உங்களுக்கு தெரியாது. அவ்வளவு மோசமான வார்த்தைகளை வந்து உங்களை பற்றி ராகுல் காந்தி சொன்னார். அதனால் அவர் வந்து நீங்கள் அரசியலில் பிரகாசமாக பிரகாசிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை ராகுல் காந்திக்கு இருக்காது. அதனால் ராகுல் காந்தி உங்களுக்கு மாநாடுக்கு வர சாத்தியம் இல்லை. அப்படி வந்தால் stalin இன் அனுமதியுடன் தான் வருவார். அப்படி ஒருவேளை ராகுல் காந்தி வந்தால் நீங்கள் திமுகவின் அடிமை என்பது நிச்சயம் நிரூபணமாகிவிடும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பதிவு செய்ய வரும்.